ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் வசனம் பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்று பன்னிரெண்டு. கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீது நகரத்துக்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான். இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்கள், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தம்முடைய மகிமையினால் ஓங்கிய புயத்தினாலும் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலும் எகிப்திலிருந்து புறப்பட்டு கொண்டு வந்தார். அவர்களுக்கு பாலும் தேன் ஓடுகிற தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினார். அதன் வழியாக நடத்தி கொண்டு வரும்பொழுது வனாந்தரத்திலே கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை, நான் தங்கும் வாசஸ்தலம் என்று சொல்லி கர்த்தர் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தினார். அது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் காணிக்கையினாலே தங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி காணிக்கைகளை கேட்டு வாங்கும்படி மோசேட்ட சொன்னார் சொன்னார்கள். மோசே சொல்லவும் அதன் மூலமாக ஜனங்கள் காணிக்கைகளை கொடுத்து ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவினார்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி மோசே கொண்டு செய்யப்பட்டது. இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே தேவனுடைய பெட்டியாகிய உடன்படிக்கை பெட்டி மகிமையுள்ள பெட்டி தான் இருக்கிறது. அதுக்குள்ள மன்னா இருக்கிறது, அதுக்குள்ள ஆரோனுடைய கோல் இருக்கிற தளிர்த்த கோல் இருக்கிறது, தேவதூதர்களாகிய கேருபீன் சேராபீன்களுடைய எல்லா விதமான ஆராதனைக்குரிய துதிக்கிறக்குரிய ஒரு பரிசுத்தமான பெட்டியா இருக்கிறது. அதனால் செய்யப்பட்ட எல்லா விதமான காரியங்களும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மகிமை, தேவ மகிமை இருக்கிறது. அந்த பெட்டிக்கு முன்பதாகவே அவர்கள் வழி பெட்டியினாலே வழிநடத்தப்பட்டார்கள். ஆசரிப்பு கூடாரம் ஆகவே மோசே நாட்களிலே அது கூடாரமாக இருந்தது. அந்த கூடாரத்தில் வழியாகவே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தப்பட்டார்கள். கூடாரம் எங்க போனாலும் செல்லப்பட்டது, எடுத்துக்கொண்டு போகப்பட்டது, டிராவல் இருந்தது. இதெல்லாம் நம்ம வேதத்துல படிக்கிறோம். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனது எப்பொழுது? சாமுவேல் சிறிய பையனா இருக்கும் பொழுது லே ஏலி ஏலி நாட்களிலே தேவனுடைய பெட்டி பிடிபட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த பெட்டி பெலிஸ்தரின் கைக்கு போன பிறகு கர்த்தர் அந்த பெட்டியை திறந்து பார்த்த எல்லாரையும் அடித்தார். ஐம்பதாயிரம் பேர் அடிக்கப்பட்டார்கள். தேவ மகிமை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த மகிமை அந்நியர்களுக்கு உரித்தாக மாட்டுகிறது. அந்நியர்களுக்கு அது ஆசீர்வாதமா மாறவில்லை. இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதமும் அவருடைய கிருபை வரங்களும் அவருடைய பலனும் உனக்கானவைகளா இருக்கிறது, அந்நியருக்குரியவர்கள் அல்ல. தேவ ஜனத்துக்காக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்காகவே தேவனுடைய பெட்டி ஆசீர்வாதமா இருக்கிறது. அவைகள் உனக்குரியவைகள்.
என்னைக்கு ஆண்டவராய் இயேசு ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறி வாக்குத்தத்தத்துக்காக காத்திருக்கிறோமோ நமக்கே தேவனுடைய பெட்டி ஆசீர்வாதமா இருக்கிறது. அது புறஜாதிகளுக்கு பலிக்காது. ஒருவேளை புறஜாதி கர்த்தருடைய பிரசனத்துக்கு வரும்பொழுது அவர்களுக்கு ஆசீர்வாதம் மாறும். விருத்தசேதன உடன்படிக்கை பண்ணி எவன் பார்வோனுக்கு சத்தத்துக்கு பார்வோனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து எகிப்தை விட்டு புறப்படுறானோ அவனை சேர்த்துக்கொள்னு சொல்லி மோசேட்ட சொல்லியிருந்தார். அவன் அந்நியனா இருந்தாலும் அவனை சேர்த்துக்கொள்னு சொன்னார். உடன்படிக்கை பண்ண பண்ண வேண்டும் என்று சொன்னார். அதே போலதான் இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு ரத்தத்தை விசுவாசித்து அவருடைய பிள்ளைகளாய் மாறி வரும் பொழுது அவர்களுக்கு உடன்படிக்கை பெட்டிக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி அவனுக்குரியதா உனக்குரியதா இருக்கிறது. ஒருவேளை கர்த்தர் அறியாத ஜனம் அந்த பெட்டியை தொடுவார்கள் என்றால் அது அவர்களுக்கு சாபமாய் போகிறது. அது ஒரு வாதையை கொண்டு வந்தது. காத்து ஊரிலே பெலிஸ்தரின் தேசத்திலே ஒரு பெரிய கலக்கம் உண்டானது தேவனுடைய பெட்டி நிமித்தம். இது நமக்குரிய பெட்டி அல்ல, இது அவர்களுக்குரிய பெட்டி. அது ஜெபத்தோடு அவர்களுடைய பலிபீட நிமித்தம் அவர்கள் பயத்தோடு அனுப்பிவிட்டார்கள். ஆகவே உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோம் என்ற வீட்டிலே அடைக்கலமாய் வருகிறது. அந்த ஓபேத் ஏதோம் சாதாரண ஒரு ஆசாரியன், தேவனுக்கு பயப்படுறவன். அவனை குறித்து வேதத்திலே தெளிவாக எழுதப்படவில்லை என்றாலும் அவனை குறித்து சொல்லப்படுகிறது கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டு என்று சொல்லப்படுகிறது. கித் ஓபேத் அப்படின்னாலே அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா சர்வன்ட் ஆஃப் காட், தேவனுடைய அடிமை, தேவனை சேவி, தேவனுடைய ஊழியக்காரன், அல்லது தேவனை தேவனுக்கு அடிமையானவன், தேவனை சேவிக்கிறவன், வர்ஷிப்பர் என்ற இன்னொரு அர்த்தத்துல சொல்லப்படுகிறது. அவன் ஆராதிக்கிறவனா இருக்கிறான். ஆராதிக்கிறவனை நோக்கி ஒரு உடன்படிக்கை பெட்டி வருகிறது. ஆராதிக்கிறவனை நோக்கி அந்த வீட்டுக்குள்ள தேவ மகிமை இறங்கி வருது. எஸ், அவனா அவனுடைய குடியிருப்பு எங்க இருந்தது? அவன் பெலிஸ்தரின் எல்லைகளில் இருக்கிறான். அவன் பெலிஸ்தரின் பால இன்னைக்கு பாலஸ்தீனா சொல்றான், அன்னைக்கு பெலிஸ்தரின் எல்லையில அவன் இருக்கிறான். அந்த நாட்களிலே அந்த ஓபேத்ஏதோம் வீட்டிலே அந்த உடன்படிக்கை பெட்டி வந்த பிறகு மூன்று மாசத்துல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அந்த பெட்டி வந்தது நிமித்தம் கர்த்தர் ஓபேத்ஏதோமின் வீட்டையும் முதலாவதாக அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாற்றையும் ஆசீர்வதி. அவன் தேடுகிறவன் ஆராதித்துக் கொண்டிருந்தான். வீட்டுக்குள்ள தேவ பெட்டி இறங்கி வருது, மகிமை இறங்கி வருது. கேட்டுக்கொண்டு தேவச்சனம், உங்கள் வீடு எப்படிப்பட்டவைகளா இருக்கிறது? உங்க வீடு ஆராதனை ஸ்தலமாக கர்த்தரை தேடுகிற வீடா இருக்கிற கர்த்தரை தேடுக்க ஒரு நன்மை குறைவு. தேவ மகிமை உங்க வீட்டுக்குள்ள இறங்கட்டும். தேவ பிரசன்னம் வீட்டுக்குள்ள வரட்டும். தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ ஜனமாக அவரை பரிசுத்தமாய் சேவித்து அவருக்கென்ற வாழ்க்கையை வாழுங்கள். உங்கள் வீடு ஆசீர்வாதமாய் மாறும். நீங்க கர்த்தரை தேட தேட ஆவியா இருக்கிற அபிஷேகம் நிறைந்த அந்த உடன்படிக்கை பெட்டி ஆவியானுடைய பிரசன்னம் உங்க வீட்டை நிரப்பும். அல்லேலூயா. ரகதரப ஷியாகதலரப.
உடன்படிக்கை பெட்டி, தேவ பிரசன்னத்தை இருக்கிற பெட்டி, ஓ வாழ்க்கை ஆசீர்வதிக்கிற பெட்டி, தேவனுடைய உடன்படிக்கை இருக்கிற பெட்டி. தேவன் உங்க உடன்படிக்கை பண்ணுவா, தேவனுடைய வாசஸ்தலம் இறங்கும், தேவனுடைய உலாவுதல் உங்க வீட்டுக்கு வரும். தேவனை ஆராதித்து கொண்டு தேவ பிரசன்னத்தை ஓ பெற்றுக்கொள்ளுகிற ஓ ஆசாரியனாக இருப்பீர்கள் என்றால் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். வேதம் சொல்லுகிறது, அவனை ஆசீர்வதித்த ஓ கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஒரு ஆள் தேவ பிரசன்னத்துல, ஆவியான பிரசன்னத்துல நிரப்பப்பட நிரப்பப்பட உங்கள் மூலமாக உங்கள் வீடு ஹல்லேலூயா வாசஸ்தலங்கள் எல்லாம் ஆசீர்வாதமா மாறுகிறது. அடுத்து பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோம் வீட்டையும் ஆசீர்வதித்தார். உண்டான எல்லாம் அந்த பெட்டி இருக்குதா? Thank you. முப்பது வருஷமாய் கஷ்டப்பட்டு அல்லது இருபது வருஷமாய் பாடுபட்டு உழைத்து மேல வர முடியாத அல்லது ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாத அந்த ஓபேத் ஏதோம் வீட்டில மூணே மூணு மாசம். Thank you Lord. மூன்றே மூன்று மாசம் ரகதர பல ரஷகதர ரகதரமா ஒரு மூன்று மாசம் ஆண்டவரை தேடுறான். அவர் ஒரு மூன்று மாசம் பெட்டி இறங்கி கொண்டிருக்க வீட்டுக்குள்ள. அல்லேலூயா. ஒரு தேவ மகிமை உடன்படிக்கை பெட்டியில் என்ன இருக்குது? தேவ பிரசன்னம், மகிமை இருக்குது. மகிமையினால உயர்த்துவீங்க, உயர்த்தப்படும் உங்க வாழ்க்கை. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் நாம் வனாந்தரத்தை போல இருந்தோம். ஆனா வனாந்தரத்துல அந்த வயல்வெளியாய் மாற ஆரம்பிக்கிறது. எப்போ? ஆவி ஊற்றப்படும் மட்டும், ஊற்றப்பட்ட பிறகு என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்கிற என் வாழ்க்கை வயல்வெளியாய் மாறிப்படும். ரகதரபல ரஷகதர சம்மர கதரபல யான் கதலரு. தேவ பிள்ளையே, ஓபேத் ஏதோம் வீடாய் உன் வீடு மாற. எங்கள் வீடு ஓபேத் ஏதோம் சொல்லுங்க. எங்க வீடு ஓபேத் ஏதோம் வீடா மாறட்டும். ஓபேத் ஏதோ, ஓபேத்னு என்ன அர்த்தம்? தேவனை சேவிக்கிறான், ஆராதிக்கிறான், ஆராய்ச்சிக்கிட்டே இருக்கிறான், தேவனை தேடிக்கிட்டே இருந்தான். அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு தேவ பிரசன்னம் இறங்குது, ஒரு மகிமை இறங்குது, ஒரு என்கவுண்டர் நடக்குது பாருங்க வீட்டுக்குள்ள. Thank you. தேவ பிரசன்னம் உன்னை தொடும் பொழுது, thank you, உன் வீட்டை தொடும் போது, நிரப்பும் பொழுது, உன் வீடு, வாசஸ்தலங்கள், உன்னுடைய பிரயாசங்கள், உன்னுடைய மிருக ஜீவன்கள், உன்னுடைய உழைப்பு, சகதர கதரமா, உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாத்துலயும் தேவ மகிமை நிரப்பப்படும். ஆமென். Thank you. உன் குடும்பத்துல தேவ மகிமை, கணவன் மனைவிக்குள்ள தேவ மகிமை, ஷபா பாபா பாபா ரகதரமா, சண்டை சச்சரவுகள், குறைகள் எல்லாம் மாறி போகும். ஹல்லேலூயா. தேவ மகிமை இறங்க இறங்க சண்டை சச்சரவு, குழப்பங்கள், கூச்சங்கள் எல்லாம் தேவ பிரசன்னம் நிரப்பிக்கொண்டே இருக்கு, நிரப்பிக்கொண்டே இருக்கு. ஆமா ஆமா ஆமா, சொல்லுங்க, நிரப்பிக்கொண்டே இருக்கு.
என் வீடு. ஓ, ஒரு விசுவாசிக்கு அடையாளமே தேவ பிரசன்னம், தேவனுடைய அபிஷேகம் தான் உன் வீடு. உன்னை பேசுறதே, உன்னை நிலைநிறுத்துறது அபிஷேகம். அபிஷேகத்துக்கு இடம் கொடு. வீட்டுல ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அந்த தேவ பிரசன்னத்தில் நிரம்பிக் கொண்டே இருங்க. அதான் வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு கர்த்தர் தேடாம இருக்கிற குடும்பங்களை ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் சுவாமி. ஒரு அபிஷேகத்தை கட்டளையிடுங்க, மகிமையினால் உயர்த்தப்படுவீங்க. முப்பது வருஷம் இருபது வருஷமா வேலை பார்த்து வேலை பார்த்து முன்னேற்றம் முடியாத, முன்னேற்றம் பார்க்க முடியாத எல்லா சூழ்நிலையும் ஒரு மூணு மாசத்துல ஆண்டவர் எப்படி நிரப்புறாரு பாருங்க வீட்டை. அல்லேலூயா, அல்லேலூயா. சின்சியரா அதை ஃபாலோ பண்ண மூணு மாசம் ஆண்டவர் பிரசன்னத்துல இருங்க. நிறைய ஜெபம், குடும்பமா தேட ஆரம்பிங்க. நிறைய பிரேக் த்ரூ பார்ப்பீங்க. அல்லேலூயா. ரிசல்ட்டை பார்ப்பீங்க. எந்தெந்த இடத்துல முன்னேற்றத்தை பார்க்க முடியல, எந்தெந்த ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்குதோ, நீ ஆவியான தீர்க்கதரிசனம் மூணு மாசம், மூணே மூணு மாசம் தான் அவன் பெட்டி மட்டும் இறக்குன ஆண்டவரே அப்படி பிரசன்னம். இதை இன்னொரு விதத்துல சொல்லலாம், போட்டு. பேதுரு என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்துவாய் நடமாட உடன்படிக்கை பெட்டி, தேவ மகிமையில் நிரப்பப்பட்ட தேவ தேவகுமாரனா இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன கொடுக்குறான்? ஓ, ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒண்ணும் இல்லாம வெறும் வலைகளை அலசி கொண்டிருந்த படகை, அந்த படகை கொடுக்குறான் தேவ ஊழியத்துக்குன்னு. ஒரு என்ன சொல்றது, தேவ தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கிறான். அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசாரிப்பு கூடாரத்துல இருக்க பெட்டி வீட்டுக்கு ஒப்பு கொடுக்குறான். வீட்டுல இருக்கட்டும், தேவ மகிமை இறங்கட்டும். அல்லேலூயா. தேவனுக்கு தேவனுக்கு இன்வைட் பண்றான், தேவனுடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறான். வீட்டை அவன் ஓபேத் ஏதோம் வீட்டை கொண்டு தான் இவன் பே-, பேதுரு படகை கொடுக்குறான். என்ன நடக்குது? நிரப்பப்பட்டார் ஒரே ராத்திரி. Thank you Holy Spirit. ஒரே ராத்திரியில் மரக்கா தரப்பா. ஒரு காலையில நேரத்துல ராத்திரியெல்லாம் பிரயாசப்படணும். காலையில ஆண்டவர் பிரசனத்துல காலை தோறும் கிருபை காலையில பேசுறாரு, திரும்ப போன்றாரு. போயிட்டு வரும்பொழுது இழுக்க மாட்டாத மீன்களால் நிரப்பி கொடுத்தார். கேட்கிற தேவச்சனமே, ஆண்டவருடைய பிரசனம். இதை வந்து உங்களுக்கு ஆண்டவர் பேச, அவங்க ஊழியத்துக்கு இடத்தை கொடுக்கன்னு ஆண்டவர் பேசின இடத்தை கொடுங்க. பொருளாதாரத்தை ஆண்டவர் கொடுன்னு சொன்னா கொடுங்க. என்னென்ன வீ நிலம், வீடு, வாசஸ்தலத்தை ஆண்டவர் ஊழியத்துக்குன்னு விதைச்சு பாரு. அது ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு பாரு. நீ எங்க இருக்கலாம், என்ன சூழ்நிலையா இருக்கலாம், ஆண்டவர் பேசுவார். ஆனா ஆண்டவருக்குன்னு கொடுத்தா ஓபேத் ஏதோம் வீட்டுல பெற்றுக்கொ உடன்படிக்கை பெட்டி வரட்டும்னு சொன்னான். அந்த கர்த்தருடைய ஆராதனை நடக்குது. ஆண்டவருடைய மகிமை நிரப்ப ஆரம்பிக்குது. பேதுரு என்னன்னாலும் பரவாயில்ல, இந்த போ பேதுரு போட்டை கொடுக்குறான். அந்த ஆண்டவரே நீங்க பயன்படுத்திங்க. அதுல ஏறினார் ஆண்டவர். தடை செய்யல. பிரசங்கம் நடந்தது, ஊழியம் நடந்தது, ஆசீர்வாதம் வந்தது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். அப்ப என்ன போட்டிருக்குது? ஆஹ் ஓபேத்தின் வீட்டை ஒரு ஆள் ஆண்டோட பிரசனத்தை நிரப்பப்படும். ஓபேத் ஏதோமே கத்த தெரியும். தேடுறவங்க ஒரு ஆள் வீட்டுல இருந்தா போதும், அவங்க மூலமா வீடு ஆசீர்வதிக்கப்படும்.
வீட்டுல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வரும். ஓபேத் ஏதோம் வீடாக உங்க வீடு மாறட்டும். தேவனுடைய பெட்டி தான் தேவ மகிமை. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் மகிமை, ஆவியானுடைய மகிமை உங்க சரீரத்துல எப்பவும் நிரப்பிக்கொண்டே இருக்கட்டும். சகதர கதர லிகர பலர சகதரமா. உங்க வீடு, உங்க வாசஸ்தலம், வேலை செய்யற இடத்துல எல்லாமே ஹல்லேலூயா ஒரு மகிமை இறங்கட்டும், ஒரு ஆவியான பிரசன்னம் இறங்கட்டும். ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேற வர முடியல, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, ஆனா உங்களுடைய பெட்டி எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருதே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆவியானவர் என்னுடைய சரீரத்துல இறங்கினா என் வீட்டுல ஒரு ஆசீர்வாதம், எனக்கு ஆசீர்வாதம். அதனாலதான் ரெண்டு கொரிந்தியர்ல வாசி, ஆவியாக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். கர்த்தர் மகிமை மேல் மகிமை. பழைய ஏற்பாட்டுல ஒரே ஒரு மகிமை வந்துச்சா, ஒரு தேவ பிரசன்னம் எல்லாத்தையும் நிரப்பி ஒரு என்கவுண்டரா வந்துட்டு போயிடுச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டுல நித்திய மகிமையாக ஷியாகரபஹா, நித்திய ஆவியானவர், நித்தியமான கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எப்போதும் உங்களை நிரப்ப உண்மை உள்ளவர், எப்பொழுதும் உங்களை நிரப்ப உண்மை உள்ளவர். இந்த சத்தியத்தை கேட்போம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் வீட்டுல எப்போதும் ஒரு ஆராதனை, உங்களோட பிரஸ் பெட்டியின் பிரசன்னம் இருந்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய வாசத்தை, என் இருதயத்தை திருப்ப, என் இருதயத்துல ஒரு மகிமை இறங்கட்டும். என்னுடைய சரீரத்துல, என்னுடைய ஓட்டத்துல, என் பிள்ளைகள் வாழ்க்கையில, என் குடும்ப வாழ்க்கையில, என் மனைவி வாழ்க்கையில, எல்லார் வீட்லயும், என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய ஊழியத்துல ஆண்டவரே மகிமையில்லாத ஊழியம் பண்ணிக்கிட்டு ஒரு வ-, ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளை மகிமையில இருந்துட்டே இருங்க. உங்க டைம் வரும். தேவனுடைய ஊழியக்காரரே, கர்த்தருடைய மகிமை வெறுதாய் திரும்ப அது உங்கள்கிட்ட இருக்க கொடுக்கப்பட்ட தேவ மகிமை, ஆவியான ஒரு மகிமை கதற பல்ல, அது வெறுமையா திரும்பாது. இல்லாம ஹொந்துலரோஷே. ஒருவேளை ஒண்ணும் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தாலும், ஒரு உள்ளங்கை மேகமா இருந்தாலும் சந்தோஷப்படுங்க. உள்ளங்கை மேகம்தான் பெருமழையை கொண்டு வந்தது, இழுத்து கொண்டு வந்தது. உங்க ஊழியத்துல ஒரு பெரிய மகிமை இழுத்து கொண்டு வரும், மகிமை ஆசீர்வாதமா மாறி வரும். Thank you, thank you Lord, thank you Lord. ஆசீர்வதி ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இஸ்ரவேலை விட்டு விலகி போன அந்த தேவ மகிமை ஆண்டவர் பெட்டி பிடிக்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது மகிமை இழந்து போனார்கள். வார்த்தை இல்லை, பெட்டியில வார்த்தை இருந்தது, பெட்டியில அபிஷேகம் இருந்தது. அருமையான ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அபிஷேகத்தை ஊழியத்துல இழந்திருப்பார்கள் என்று மீண்டும் கிருபையை கொடுத்து பெட்டியை கொடுத்து தாவீது ராஜா மூலமா திரும்ப பெட்டி வந்தது அப்பா. ரகதரபா கிறிஸ்துவாகிய ஆண்டவரே, எங்கள் தாவீது குமாரனாய் கிறிஸ்து மூலமாக மீண்டும் ஒப்பு கொடுக்கிறோம். மீண்டும் பெட்டிகள் வரட்டும், மீண்டும் மகிமை திரும்பட்டும் இயேசு இஸ்ரவேல் மேல. மகிமையிழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் தேவ மகிமை நிரப்பட்டும் தகப்பனே. சந்ததி சந்ததியாக தேவ பிரசன்னம் வீட்டுக்குள்ள இறங்கி இருக்கட்டும் தகப்பன். தேடுகிற வாழ்க்கையில மகிமை வெளிப்படும்படியா ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.